ஹலோ, சில ஆண்கள் வந்து இந்த காலத்துலயும் இப்போவும் இப்படிதான் வாழ்ந்துட்டு வராங்க. எந்த மாதிரி அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட பேசுறேன். அவங்க அவங்க குடும்பத்துல எடுக்க வேண்டிய சின்ன விஷயமா இருந்தாலும் பெரிய விஷயமா இருந்தாலும் ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு விஷயமா இருந்தாலும் அவங்க அவங்க ஒய்ஃபு கிட்ட டிஸ்கஸ் பண்றது, அதுல அவங்க வந்து ஒரு டெசிஷன் எடுக்கணும் அப்படின்னா அவங்க ஒய்ஃப்ட்ட டிஸ்கஸ் பண்றதுக்கோ அல்ல அவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கிறதோ அந்த விஷயத்த பத்தி அவங்களுக்கு வந்து செய்யறதே கிடையாது. சில ஆண்களை தான் நான் சொல்றேன். ஏன்னா அவங்க இதுக்கான ரீசன் பார்த்தோம்னா அவங்க சின்னதா இருக்கும்போது வளரும் போது அவங்க லேர்ன் பண்ண விஷயங்கள், கத்துக்கிட்ட விஷயங்கள் தான் இந்த மாதிரி. அவங்க ஃபேமிலிலேயே அவங்க வீட்டுல வந்து ஒரு அவங்க குழந்தைங்கள்லயே அவங்க கூட பிறந்தவங்க கிட்டயே பார்க்கும்போது பெரியவங்க பெரிய பிள்ளைங்களா இருப்பாங்க, கேர்ள்ஸ் வந்து லேடிஸ் வந்து பெருசாவும் இருப்பாங்க, இவங்க சின்னவங்களா இருப்பாங்க. இருந்தாலும் அவங்க வீட்டுல வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒரு பொறுப்பு கொடுத்து ஒரு டிஸ்கஸ் பண்றது எல்லாமே ஆண் பிள்ளைகிட்ட மட்டும்தான் பார்த்திருப்பாங்க. இந்த மாதிரி பெண் பிள்ளைகளுக்கு விட ஆண் பிள்ளைகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வளர்ற அந்த ஆண்கள் பிற்காலத்துல அவங்க அவங்களோட திருமணத்திற்கு அப்புறம் அவங்க குடும்பத்துல ஒரு பெரிய ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்த வேண்டிய காரியமா இருந்தாலும் அதுக்கு எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள், அதுக்கான தீர்மானங்களை எடுக்கும் போது அவங்க அவங்க ஒய்ஃப் கிட்ட டிஸ்கஸ் பண்ணிக்கிறதே இல்லை. ஏன்னா ஒரு டிஸ்கஸ் பண்ணிக்கிறதும் கிடையாது, அவங்க கிட்ட ஒரு கலந்து சொல்றது கூட, இன்ஃபார்ம் பண்றது கூட கிடையாது. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அவங்க வந்து இது வந்து கண்டிப்பா அவங்களோட அகங்காரத்தினால கிடையாது. அதே சமயத்துல அவங்க இது ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னா அவங்களோட வளர்ந்த இயல்பும் வளர்ப்பும் தான் அப்படி இருக்குதே தவிர அவங்களோட அகங்காரம் கிடையாது. இதுல எப்படி இருந்தாலும் ரொம்ப தாக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு செயல், அது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயத்த அவங்க அவங்களோட மனைவிட்ட டிஸ்கஸ் பண்ணி அவங்களோட ஒப்பீனியனும் கேட்டுக்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். இந்த படம் எல்லாரும் நீங்க பார்த்திருப்பீங்க, சந்தோஷ் சுப்ரமணியம். அதுல ஆக்டர் பிரகாஷ்ராஜ் பாத்தீங்கன்னா அவரு அதுல வெரி டாப் பிஸ்னஸ் மேனாவும் இருப்பாரு. அதே சமயத்துல அவரோட மைண்ட் ஃபுல்லா நம்ம மனைவி, மக்கள், குழந்தைங்க எல்லாத்துக்குமே த பெஸ்டா தான் எல்லாமே பிடிச்சது எல்லாமே செஞ்சுட்டு இருக்கோம், அவங்களுக்கு நல்லா வச்சிருக்கோம், சந்தோஷமா வச்சிருக்கோம் அப்படிங்கறது அவர் ஃபீல் பண்ணி செஞ்சுட்டு இருப்பாரு. ஒரு கட்டத்துலதான் ஆக்டர் ஜெயம் ரவி அவருக்கு வந்து லாஸ்டா அந்த புரிய வைப்பார், இல்ல எல்லாம் எங்களோட ஒப்பீனியன் படியும் எங்களோட சந்தோஷப்படியும் இருக்கணும் அப்படிங்கிறத. இந்த படத்துல வந்த மாதிரி தான் சில ஆண்கள் வந்து அவங்களோட தொழிலா இருக்கட்டும், அவங்களோட வேலையா இருக்கட்டும், ஏன் அவங்களோட பிள்ளைங்களோட மேரேஜ் கல்யாணத்தை பத்தி அவங்க அதோ எடுக்க வேண்டிய தீர்மானத்தை பத்தி அவங்க ஒய்ஃப்ட வந்து எதுவுமே டிஸ்கஸ் பண்ணாம இந்த காலத்துல இருக்கதான் செய்யறாங்க. சில சமயம் பெண்களுமே அவங்க ஹஸ்பண்ட்மார்களுக்கு வீட்டுல தெரியாம சில தீர்மானங்கள் எல்லாம் எடுத்துடுறாங்க. இந்த மாதிரி அவங்க டெசிஷன் எடுக்கிறதுமே தவறான ஒரு செயல்தான். இப்பெல்லாம் அவங்க அவங்க குழந்தைங்களை எந்த ஸ்கூல்ல அட்மிஷன் போடணும் அப்படிங்கிறதுக்கே கருத்து வேறுபாடுகளும் வாக்குவாதங்களும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர்த்துக்கு இடையில மத்தியில பார்க்க முடியுது. ஒரு ஃபேமிலி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஃபேமிலியில அவங்க குழந்தைங்களை எந்த ஸ்கூல்ல சேர்க்கணும், படிக்க வைக்கணும், ப்ரைவேட் ஸ்கூலா, கவர்மெண்ட் ஸ்கூலா, இன்டர்நேஷ்னல் ஸ்கூலா அப்படிங்கிறத டெசிஷன் எடுக்கிறது. அது மட்டும் மட்டும் கிடையாது, அவங்களோட ப்ராப்பர்ட்டி இண்டிவிஜுவல் விழாவா பர்ச்சேஸ் பண்ணலாமா இல்லை அப்பார்ட்மெண்ட்ல தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு கான்செப்ட், அவங்களோட ஹாலிடேஸை எங்கே ஸ்பெண்ட் பண்ணலாம், இல்லை அவங்க வீட்டில் நடக்கிற பார்ட்டிஸ், பர்த்டே பார்ட்டியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் எங்கே எப்படி செலிப்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிற எல்லாமே டிஸ்கஷன் வந்து அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே டிஸ்கஸ் பண்ணி பண்ண முடியிற ஒன்றா தான் இருக்குது அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். மொத்தத்துல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ஈருடல் ஓர் உயிரா இருந்து செயல்படணும். அப்பதான் அங்க வந்து தனிநபர் அகங்காரத்திற்கு இடமே இருக்காது. இதை அவங்க வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க ஒரு முக்கியமான டெசிஷன் எடுக்கிற அந்த டைம்லயாவது உங்க லைஃப் பார்ட்னர்கிட்ட நீங்க வந்து கண்டிப்பா டிஸ்கஸ் பண்ணணும், கலந்து பேசணும். இல்லை அப்படின்னா அது எப்படி ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்தும் அப்படின்னா இந்த மாதிரிதான் இருக்கும். அவங்கள ஒதுக்கி விடுற மாதிரியும் இல்ல ஊதாசனப்படுத்துற மாதிரியும் தான் அந்த ஒரு மனநிலையை தான் ஏற்படுத்தும் கண்டிப்பா. இது எந்த அது வந்து உங்களுக்கு அவங்களுக்கு வந்து கோபத்தையும் ஏமாற்றத்தையும் கண்டிப்பா ஏற்படுத்தும். ஸோ எந்த ஒரு செயலாக இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த விஷயத்த டிஸ்கஸ் பண்ணி செயல்படுத்துங்க. ஒருவர் ஒருவர் மீது முக்கியமா மதிப்பளித்து டிஸ்கஸ் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில வளர்ச்சி அடைந்து மென்மேலும் ஒருவர் ஒருவர் அன்புடன் வாழ, மகிழ்ச்சியுடன் வாழ வாழ்த்துக்கள். நன்றி.